சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன் வழங்கும்.
நடக்க போகுது. எதற்காக திரும்ப திரும்ப இந்த கருத்தை உங்களிடம் நான் பதிவு செய்கின்றேன் என்றால், இன்னைக்கு தமிழ்நாட்டில தான் ரொம்ப வித்தியாசமா பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் 1991 வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கும். பிபிசியில அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழலை விட தமிழ்நாட்டுடைய சூழல் வித்தியாசமான ஒரு சூழல். ஆனா இந்தியால சட்டம் ஒழுங்கு என்பது இரண்டு நபர்கள் சண்டை போடுவார்கள். ஒரு இந்து முஸ்லீம் சண்டை போட்டுக்கலாம், கிறிஸ்டியன் இன்னொரு குரூப் சண்டை போட்டுக்கலாம், இரண்டு ஜாதிகள் சண்டை போட்டுக்கலாம். அதான் இந்தியால சட்டம் ஒழுங்கு. ஆனா தமிழகத்துல மட்டும் சட்டம் ஒழுங்கு என்பது நாட்டுக்கு எதிரான சக்திகளுக்கும் நாட்டுக்கு ஆதரவான சக்திகளுக்கும் வரக்கூடிய சண்டை தான் இந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு. அதை நான் கடுமையாக
இதுகுறித்த கள தகவல்களை நமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம்.
வணக்கம் சுமதி. தமிழகத்தில் நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நடைபெற்ற இருக்கக்கூடிய நிலையில் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் இன்று மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவருக்கான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மக்களவைத் தேர்தல் தொடர்பாகவும் தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது பூத் ஏஜென்ட்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் இந்த ஆலோசனையில் ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் கிட்டத்தட்ட 67 நாடாளுமன்ற மைய குழுவினரும் மற்றும் 66 மாவட்ட தலைவர்களும் 36 அணிகளில் மாவட்ட அணிப்பிரிவு தலைவர்கள் என 65 மாநில நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். இந்த தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் பாஜகவினுடைய தற்போதைய பலம் எப்படி இருக்கிறது, அதே போல தேசிய அளவில் கூட்டணியுடைய பலம் எப்படி இருக்கிறது, அதே போல இந்த நடந்து முடிந்த தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது பாஜகவிற்கு சாதகமான வாக்கு எண்ணிக்கை அதிகமாக வரக்கூடிய பட்சத்தில் அந்த பகுதியில், அதாவது வாக்கு எண்ணும் மையத்தில் பாஜக நிர்வாகிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு அறிவுறுத்தல்கள் இங்கே ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் தற்போது மாநில தலைவர் அறிவுறுத்தி வருகிறார். குறிப்பாக வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பூத் ஏஜென்ட்டுகள் அங்கு எப்படி செயல்பட வேண்டும், அதாவது வாக்கு எண்ணிக்கையை அவர்கள் எப்படி பார்க்க வேண்டும், அதே போல ஒவ்வொரு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுதும் அதை எவ்வாறு அந்த நிர்வாகிகள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு அறிவுறுத்தல்கள் தற்போது அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மற்ற கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலும் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும், ஏனென்றால் வாக்கு மையம் என்பது மிக முக்கியமான மையமாக பார்க்கப்படும். ஆதலால் அங்கு மற்ற கட்சியினர் உங்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலோ அல்லது மற்ற பிரச்சனையில் ஈடுபட்டாலோ அதில் பாஜக நிர்வாகிகள் தலையிட வேண்டாம் என்ற ஒரு பல்வேறு அறிவுறுத்தல்கள் இந்த பகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ளே மட்டுமல்லாது வாக்கு எண்ணும் மையத்தில் வெளியே கூட நிர்வாகிகள் எப்படி கலந்து கொள்ள வேண்டும், ஏனென்றால் வாக்கு எண்ணும் மையத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு அறிவுறுத்தல்கள் அங்கு பாதுகாப்பு ஈடுபட்டக்கூடிய காவல்துறை தெரிவித்து வருவார்கள். அந்த அந்த அனைத்து அறிவுரைகளையும் அங்கு இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் மட்டுமல்லாது பாஜக நிர்வாகிகளும் உரிய முறைப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல்கள் தற்போது வழங்கி வருகிறார். அந்த காட்சி தற்போது பார்க்கின்றோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.